பந்தள மகாராஜாவுக்கு குழந்தைகள் இல்லை. அவர் மனதின் ஏக்கத்தை அறிந்த சிவனும் விஷ்ணுவும் ஐயப்பனை படைத்து காட்டில் மரத்தடியில் விட்டுவிட்டு சென்றார்கள். அதிகாலையில் வேட்டைக்கு வந்த பந்தள மகாராஜா குழந்தை எழும் சப்தத்தை கேட்டார். ஓடோடி அருகில் சென்று பார்த்தார். பிரகாசத்தில் ஜொலித்துக் கொண்டிருந்த ஒரு ஆண் குழந்தை. மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தார். கழுத்தில் மணியுடன் இருந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். நாட்கள் பல கடந்தன. மகாராணியும் கர்ப்பவதியாகி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். இரு குழந்தைகளும் நாடொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தார்கள். திடீரென்று ஒரு நாள் அடுத்த மன்னன் யார் என்ற கேள்வி எழுந்தது. எனக்கு பிறந்த குழந்தைதான் மன்னனாக வேண்டும், தத்தெடுத்த குழந்தை எப்படி மன்னனாவது என்ற விவாதமும் எழுந்தது. மனவேதனையில் இருந்தான் மகாராஜா. என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சதித்திட்டம் தீட்டத் தொடங்கினாள் மகாராணி. ஐயோ, எனக்கு வயிறு வலிக்கிறதே, புலிப்பால் கொண்டு வாருங்கள் என்று கதறினாள். மகாராணியின் பொய்ப்பேச்சை திவ்ய திருஷ்டியில் அறிந்த ஐயப்பன் நான் கொண்டு வருகிறேன் என்று காட்டுக்கு விரைந்தார். செல்லும் வழியில் மகிஷி என்ற அரக்கி வழிமறித்தாள். கையில் இருந்த வில்லால் அவளை தாக்கி சம்ஹாரம் செய்தார். இந்திரனே புலியாக மாறி மணிகண்டன் முன் வந்து நின்றார். மணிகண்டனும் புலிமேல் ஏறி புலியுடன் வீட்டுக்கு வந்தார். இதை பார்த்த மகாராணி அதிர்ந்து போனாள். ஐயோ புலி புலி என்று கதறினாள். தான் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரினாள். நான் வந்த வேலை முடிந்து விட்டது, சென்று வருகிறேன் என்று விடை கூறி வெளியேறினார் மணிகண்டன். காட்டுக்கு சென்று சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் உட்கார்ந்தார். விரக்தியில் இருந்த பந்தள மகாராஜா ஐயப்பனை காண சபரிமலைக்கு வந்தார். தவக்கோலத்தில் இருந்த ஐயப்பனை பார்த்தார். தந்தையை பார்த்தவுடன் எழுந்திருக்க முயற்சித்தார். ஐயோ வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி மகாராஜா தோளில் இருந்த துண்டை தூக்கி வீசினார். துண்டு ஐயப்பனின் இரு கால்களுக்கிடையில் சுற்றி கொண்டது. அதனால்தான் சபரிமலை ஐயப்பன் இருந்த கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை ஐயப்பனை தரிசித்து அவரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.